وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதாக்களை மையமாக வைத்து ஒரு கருத்தரங்கம் தற்பொழுது நடக்க இருக்கிறது. இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய வஹாபிகள் என்னென்ன தலைப்புகள் எல்லாம் அவர்கள் குழப்பம் செய்கிறார்கள் என்ற கவனித்து அந்த தலைப்புகளில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய ஆதாரங்கள் என்ன, குர்ஆன் ஹதீஸின் பார்வையில் எந்த அடிப்படையில் நாம் இதையெல்லாம் செய்கின்றோம் என்பதை தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அதுல முதலாவது தலைப்பு, நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, குர்ஆனை ஒழுவின்றி தொடலாமா? இன்னைக்கு வஹாபிகள் என்ன சொல்றாங்க? குர்ஆனை என்ன செய்யலாம்? ஒழு இல்லாம தொடலாம். அதே போன்று மாதத்தீட்டு உள்ள பெண்மணி, பெண்களுக்கு ஹைல் ஏற்படும் மாதத்தீட்டு. அதே மாதிரி குழந்தை பிறந்தோன்னு என்ன செய்யணும்? நிஃபாஸ்ன்னு சொல்லுவாங்க, பிரசவ தீட்டு. இப்ப மாதத்தீட்டு பிரசவ தீட்டு ஏற்பட்ட பெண்மணிகள் என்ன செய்யலாம்? குர்ஆனை தொடலாம், ஓதவும் செய்யலாம். அது மாதிரி குளிப்பு கடமையானவங்களும் குர்ஆனை ஓதலாம், தொடலாம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா, குர்ஆனை நாம் என்ன செய்யணும்? ஒழுவுடன் தான் தொட வேண்டும். அதே போன்று ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாயிருச்சு, ஜுனுபாலியா இருக்காரு, அதே அல்லது ஹைல் நிஃபாஸ் உள்ள பெண்மணிகளாக, மாதத்தீட்டு பிரசவத்தீட்டு உள்ள பெண்மணியாக இருந்தா அவங்க குர்ஆனை தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது. சொல்ல புரியுதா? ஹைல் நிஃபாஸ் உள்ள பெண்மணிகள், ஜுனுபான ஆண்கள் என்ன செய்யக்கூடாது? தொடவும் கூடாது, ஓதவும் கூடாது. அப்ப இது அல்லாத மற்ற நிலைகள்ல இருந்துச்சு அப்படின்னா அவர் எதோட தான் தொடணும்? ஒழுவோட தான் தொடணும். இப்ப அந்த பாடத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து குர்ஆனை ஒழுவின்றி தொடலாமா? அதுல முதலாவது, அப்ப குர்ஆனை ஒழுவின்றி தொடலாமா அப்படின்ற பாடத்துல முதல்ல அல்லாஹ் தஆலா பையினான்ற சூறால அல்லாஹ் தஆலா சொல்றான். கவனிங்க, ரசூலும் மினல்லாஹி யத்லு சுஹ்ஃபம் முத்தஹரா. ரசூலும் மினல்லாஹி, அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர், யத்லு ஓதி காட்டுவார், சுஹ்ஃபம் முத்தஹரா. சுஹ்ஃபம் முத்தஹரானா என்ன? பரிசுத்தமாக்கப்பட்ட ஏடுகளை ஓதி காண்பிப்பார்.
சொல்ல புரியுதா? அப்ப அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல இந்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா முத்தஹரான்னு சொல்றான். முத்தஹரானா என்ன? பரிசுத்தமாக்கப்பட்டது. சொல்ல புரிஞ்சா? அப்ப குர்ஆன் என்பது பரிசுத்தமாக்கப்பட்டதுன்னு தெரியுது. ரசூலும் மினல்லாஹி யத்லு சுஹுஃபன் முத்தஹரா. இன்னொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபீ சுஹஃபின் முகர்ரமா மர்ஃபூஅத்தின் முத்தஹரா. இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? மர்ஃபூஅத்தின் முத்தஹரா. இதுலயும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? முத்தஹரான்ற வார்த்தையை பயன்படுத்துறான், பரிசுத்தமாக்கப்பட்டது. அப்ப இந்த ரெண்டு வசனத்தின் மூலம் நமக்கு என்ன தெரியுது? குர்ஆன் என்பது என்னது? பரிசுத்தமாக்கப்பட்டதுன்னு தெரியுது. அப்ப பரிசுத்தமாக்கப்பட்ட இந்த குர்ஆனை பரிசுத்தமானவர்கள் தொடுவதுதான் நியதி. அது அல்லாஹ் தஆலா சூரத்துல் வாக்கியால சொல்லும் போது லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாரும் அந்த குர்ஆனை தொட மாட்டார்கள். சொல்ல புரியுதா? தொட வேண்டாம் அர்த்தம் கிடையாது, தொட மாட்டார்கள். இப்ப இதுக்கு வஹாபிகள் என்ன சொல்றாங்க? இந்த லா யமஸ்ஸுஹு இல்ல இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் என்பது நம்ம கையில இருக்கிற குர்ஆன் இல்ல, லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்கிற குர்ஆன், அந்த குர்ஆன். அல் முத்தஹரூன் இருக்குல்ல, முத்தஹரூன் என்பது என்ன அப்படின்னா மலக்குமார்களை குறிக்குது. அப்ப லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்கக்கூடிய அந்த குர்ஆனை பரிசுத்தமாக்கப்பட்ட மலக்குமார்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள் அர்த்தம் சொல்றாங்க. யாரு? வஹாபிகள் சொல்றாங்க. இப்ப நம்ம சொல்றோம் அப்படி கிடையாது. இந்த இடத்துல சொல்லப்பட்டது என்னன்னா நம்ம கையில இருக்கக்கூடிய குர்ஆனை தான் குறிக்கும். லா யமஸ்ஸுஹுல இருக்கக்கூடிய குர்ஆன் எதை குறிக்கும்? நம்ம கையில இருக்கக்கூடிய குர்ஆனை தான் குறிக்கும். இல்லல் முத்தஹ்ஹரூன்றது பரிசுத்தமாக்கப்பட்ட சுத்தமானவர்களை தான் குறிக்கும். ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா அந்த வசனத்துடைய தொடர்ச்சியில் என்ன வருது? தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த இறைவனிடமிருந்து இறக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப இறக்கப்பட்டதுன்னா எந்த குர்ஆனு? நம்ம கையில இருக்கிற குர்ஆன் தானே. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துடைய தொடர்ச்சியில தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன்னு சொன்னதன் மூலியமாக, அகிலத்தாரை படைத்த அந்த இறைவனிடமிருந்து இறக்கப்பட்டதுன்னு சொன்னதின் மூலியமாக நமக்கு தெரிய வர்றது இந்த சொல்லப்பட்ட குர்ஆன் என்பது என்ன குர்ஆன் தான்? இறக்கப்பட்ட குர்ஆனை தான் குறிக்குது. நம்ம கையில இருக்கிற குர்ஆனை தான் குறிக்குதே ஒழிய லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்கிற குர்ஆன் இல்ல. இல்லல் முத்தஹரூன் என்பது யாரெல்லாம் பரிசுத்தமாக ஒதுவுடன் சுத்தமான நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை குறிக்குது. அப்ப லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாரும் இந்த குர்ஆனை என்ன செய்ய மாட்டாங்க, தொடமாட்டார்கள். அல்லாஹ் சூரா வாக்கியாலேயே சொல்லிட்டான். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
குர்ஆனை சுத்தமான நிலையில் தான் நம்ம என்ன செய்யணும், தொடணும்னு தெரியுது. அப்ப இது குர்ஆன்ல நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அல் முஅஜமுல் கபீர் அப்படின்ற ஹதீஸ் கிதாப். இதை எழுதுனவங்க பேரு தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதின அல் முஅஜமுல் கபீர்ங்கிற கிதாப்ல ஹதீஸ் வருது. என்ன ஹதீஸ்? அறிவிக்கிறவங்க யாரு? அன் ஹக்கீம் இப்னு ஹிசாம். அன் ஹக்கீம் இப்னு ஹிசாம் அப்படின்றவங்க அறிவிக்கிறாங்க. கால் அவங்க சொல்றாங்க, லம்மா பாசனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லம்மா பாசனி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அனுப்பிய பொழுது, எங்க இலல் யமன், எந்த நாட்டுக்கு? யமன் தேசத்திற்கு அனுப்பிய பொழுது, கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? லா தமஸ்ஸல் குர்ஆன இல்லா வ அன்த தாஹிர். லா தமஸ்ஸல் குர்ஆன, லா தமஸ்ஸல் குர்ஆன, நீ என்ன செய்யாத, குர்ஆனை தொடாதே, இல்லா வ அன்த தாஹிர். எப்படி? சுத்தமான நிலையிலே தவிர நீ குர்ஆனை என்ன செய்யாத, தொடாத. அப்ப லா தமஸ்ஸல் குர்ஆன இல்லா வ அன்த தாஹிர், சுத்தமான நிலையிலே தவிர நீ குர்ஆனை என்ன செய்ய வேண்டாம், தொட வேண்டாம். அப்ப அந்த சஹாபி யமன் தேசத்துக்கு அனுப்பும் பொழுது அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம்ன்ற சஹாபியை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு என்ன தெரியுது? சுத்தமான நிலையில ஒதுவோட தான் என்ன செய்யணும், தொடணும்ன்றது தெரியுது. புரிஞ்சா? இது 3135வது ஹதீஸாக அல் முஅஜமுல் கபீர் என்ன செஞ்சிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ஹதீஸ் பாருங்க, சுனனுல் பைஹகி அல் குப்ரா, பைஹகி இமாம் அவர்கள் எழுதிய சுனனுல் குப்ரான்ற கிதாப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கீழே கூட இந்த கிதாப் இருக்கு, பைஹகி இமாம் எழுதின சுனனுல் குப்ரா. அதுல பாருங்க, அதுல அறிவிக்கப்படுது, அன் அப்துல்லா இப்னு அபீ பக்கர் அன் அபீஹி கால, அவங்க சொல்றாங்க, கால ஃபீ கிதாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய கடிதத்திலே இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய யாருக்கு எழுதின கடிதம்? லி அம்ர் இப்னு ஹஸ்ம், அம்ர் இப்னு ஹஸ்ம் என்ற சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் எழுதிய கடிதத்திலே இருந்தது. என்ன இருந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ் தமஸ்ஸல் குர்ஆன இல்லா அலா துஹ்ரின். அல்லாஹ் தமஸ்ஸல் குர்ஆன, குர்ஆனை என்ன செய்ய வேண்டாம், தொட வேண்டாம், இல்லா அலா துஹ்ரின், சுத்தமான நிலையிலே தவிர குர்ஆனை என்ன செய்ய வேண்டாம், தொட வேண்டாம். அப்ப அந்த சஹாபிக்கு எழுதின அம்ர் இப்னு ஹஸ்ம்ன்ற சஹாபிக்கு எழுதின கடிதத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி எழுதிட்டாங்க, அல்லாஹ் தமஸ்ஸல் குர்ஆன இல்லா அலா துஹ்ரி. அப்ப இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு என்ன தெரியுது? சுத்தமான நிலையில தான் என்ன செய்யணும், குர்ஆனை தொடணும்ன்றது தெரியுது. அடுத்து பாருங்க, அடுத்த நாள் வாங்க. அடுத்து இப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்த்தா சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அப்படிதான் இருந்துச்சு. இப்போ உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றாங்கல்ல, எப்படி ஏற்றாங்க? ஆரம்பத்துல வந்து உமர் ரலியல்லாஹு வந்து அவங்களுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்கன்ற செய்தி அவங்க கேள்விப்படுறாங்க, கோபம் ஆயிடுறாங்க. அவங்கள என்ன செய்யற, அவங்களை எப்படியாவது போய் என்ன செய்யணும், அழிக்கணும், தாக்கணும்ன்றதுக்காக வேகமா போறாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி போவாங்கன்னா ரசூலுல்லாவை என்ன செய்வாங்க, ரசூலுல்லாவை கொல்லணும்னு கிளம்பி போவாங்க. கிளம்பி போற வழியில ஒருத்தர் சொல்லுவாரு, ரசூலுல்லா என்ன நீங்க கிளம்பி பார்க்க போறீங்க, உங்க சகோதரி என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்கன்னு சொன்னா அவங்க சகோதரியை பார்க்க போவாங்க. போனா அவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்க வர்றதை பார்த்து அவங்க போய் குர்ஆன் என்ன செஞ்சிருவாங்க, மறைச்சு வச்சிருவாங்கன்னு வருது இல்ல. அப்ப அந்த சம்பவத்துல வரும்போது அந்த சம்பவம் வந்து தலாயில் நுபுவான்ற கிதாப்ல பைஹகி இமாம் பதிவு செஞ்சிருக்காங்க. பைஹகி இமாம் தலாயில் நுபுவான்ற ஹதீஸ் கிதாப்ல அந்த சம்பவத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப எதுக்கு இந்த சம்பவத்தை இங்க கொண்டு வர்றோம் அப்படின்னா, அப்ப உடனே அவங்க கேட்கறாங்க, உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு கால உமர், உமர் ரலியல்லாஹு சகோதரிகிட்ட கேட்கறாங்க, ஆத்தூனி அல் கிதாப், ஆத்தூனினா ஆத்தூனி எனக்கு கொடு, அல் கிதாப் நீங்க ஏதோ ஓதிக்கிட்டு இருந்தீங்களே அந்த அல்லதி ஹுவ இந்தக்கும், உங்களிடத்துல நீங்க இருந்துச்சுல்ல அதை என்ன கொண்டு வாங்க, அந்த கிதாப் என்ன செய்யுங்க கொண்டு வாங்க. ஃபஅக்ரஹு, நான் என்ன செய்யறேன், ஓதுறேன். கால வகான உமர் யக்ரவுல் குதுப, ஏற்கனவே உமர் ரலியல்லாஹு வேதங்கள் என்ன செஞ்சாங்க, பலவிதமான வேதங்கள் அவங்க படிக்கின்றவர்களாக இருந்தார்கள். ஃபகாலத் உஹ்துஹு, இங்கதான் மேட்டர். அவருடைய சகோதரி சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு இன்னக ரிஜிசுன், நீங்க அசுத்தமான நிலையில இருக்கீங்க. இன்னக ரிஜிசுன், நீங்க அசுத்தமான நிலையில இருக்கீங்க. வ இன்னஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், இந்த குர்ஆனை சுத்தமானவர்களை தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, தொட மாட்டாங்க. புரிஞ்சா? உடனே என்ன செஞ்சாங்க, ஃபகும், அந்த சகோதரி சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு பார்த்து, நீங்க எந்திரிச்சு ஃபகுத்தசி, நீங்க என்ன செய்யுங்க, சுத்தமாகுங்க அப்படின்னோடனே ஒது செய்யுங்கன்னு சொன்னோன்னே பத்தவந்தா ஒது செய்யுங்கன்னு சொன்னோன்னே ஃபகாம உமர் ஃபத்தவந்தா, உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சு போய் என்ன செஞ்சாங்க, ஒது செஞ்சுட்டு சும்மா அகதல் கிதாப, குர்ஆனை அவங்க எடுத்தாங்க. ஃபகரா தாஹா ஹத்தா இன்தஹா இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, இந்த வசனம் வர்ற வரைக்கும் ஓதுனாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இந்த இடத்துல பாருங்க, உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி என்ன சொன்னாங்க, நிச்சயமாக நீங்க எந்த நிலையில இருக்கீங்க? அசுத்தமான நிலையில இருக்கீங்க. வ இன்னஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். இந்த குர்ஆனை என்ன செய்யணும்? சுத்தமானவர்களை தவிர வேற யாரும் தொட மாட்டார்கள், தொட மாட்டார்கள். அப்ப அதனால நீங்க எந்திரிச்சு போய் என்ன செய்யுங்க? போய் குளிச்சுட்டு வாங்க, அல்லது என்ன செய்யுங்க? ஒழு செய்யுங்க. அப்ப ஒழு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்ப இந்த சம்பவத்தை பைஹக்கி இமாம் தலாயில் நுபுவால பதிவு செய்யறாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சஹாபாக்களுடைய வாழ்க்கையில யதார்த்தமாவே என்னதான் இருந்துச்சு? சுத்தமான நிலையில தான், உது செஞ்ச நிலையில தான் என்ன செஞ்சாங்க? குர்ஆனை தொடுறாங்க, தொடர்கிறவர்களாக இருந்தார்கள் என்பது இந்த உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்ற சம்பவத்தின் மூலமா என்ன செய்யுது நமக்கு தெரியுது. அடுத்து பாருங்க, அதே மாதிரி சரி ஒருத்தருக்கு ஒது இல்லை, தொடலாம் கூடாது, ஆனா என்ன செய்யலாம்? ஓதி காமிக்கலாம். ஒருத்தருக்கு ஒது இல்லை, அப்ப என்ன செய்யலாம்? குர்ஆனுடைய வசனங்களை என்ன செய்யலாம்? ஓதலாம். அதுக்கு நம்ம இங்க பார்க்கிறோம். முஸன்னஃப் இப்னு அபீ ஷைபா, முஸன்னஃப் இப்னு லைப்ரரியில பாத்தீங்கன்னா ஒரு லைன் ஃபுல்லா அடங்கி இருக்கும், ரெண்டு லைனுக்கு இருக்கும். முஸன்னஃப் இப்னு அபீ ஷைபா, அதுல வரக்கூடிய ஹதீஸ் என்ன ஹதீஸ்? அன் அப்துர் ரஹ்மான் இப்னு யஸீத்ங்கிறவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, கால அவங்க சொல்றாங்க, குன்னா மஅ சல்மான், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு இடத்திலே நாங்கள் இருந்தோம். சல்மான் ஃபாரிசி அவர்களிடத்திலே நாங்கள் இருந்தோம். ஃபீ ஹாஜத்தின், ஒரு தேவையில்லை. ஃபதஹப, அவங்க என்ன செஞ்சாங்க? சென்றார்கள். ஃபகதிய ஹாஜத்து, தங்களுடைய கலாவுல் ஹாஜத், பாத்ரூம் போயிட்டு என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. சும்மா ரஜா, பிறகு என்ன செஞ்சாங்க? பாத்ரூம் போயிட்டு வந்தாங்க. ஃபகுல்னா லஹு, நாங்க அவங்ககிட்ட சொன்னோம், தவல்லா யா அபா அப்துல்லா, என்ன செய்யுங்க? ஒது செய்யுங்க அப்படின்னு நாங்க சொன்னோம். அப்ப அவங்க சொன்னாங்க, எதுக்காக நாங்க ஒது செய்யணும்னு சொன்னோம்னா, லஅல்லனா அன் நஸ்அலக, நாங்கள் கேட்க இருந்தோம், அன் ஆயின் மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து வசனங்களை பற்றி கேட்பதற்காக நாங்கள் ரெடியா இருந்தோம். அப்ப அந்த சஹாபிட்ட குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க எங்க போயிருக்காங்க? கழிவறைக்கு போயிட்டு என்ன செஞ்சிருக்காங்க? வந்திருக்கிறாங்க. அப்ப கழிவறைக்கு போயிட்டு வந்தோடனே நாங்க இந்த மாதிரி குர்ஆனுடைய வசனத்தை பத்தி கேட்கணும், நீங்க என்ன செஞ்சுட்டு வாங்க? ஒழு செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சல்மான் ஃபாரிசி என்ன சொல்றாங்கன்னா, ஃபஸ்அலு, நீங்க என்ன செய்யுங்க, கேளுங்க. ஃபஇன்னி லா அமஸ்ஸுஹு, நான் என்ன செய்ய மாட்டேன், குர்ஆனை தொட மாட்டேன். இன்னஹு லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன். ஏன் நான் குர்ஆனை தொட மாட்டேன்? நான் ஒழு இல்லாம இருக்கேன். சுத்தமானவர்கள் தவிர வேற யாரும் இந்த குர்ஆனை என்ன செய்ய மாட்டாங்க, தொட மாட்டாங்க. அப்போ உடனே இந்த சஹாபி அறிவிக்கிறவங்க சொல்றாங்க, ஃபஸஅல்னா, நாங்க என்ன செஞ்சோம், நாங்க அவங்க இந்த சஹாபிட்ட அந்த ஆயத்தை பத்தி கேட்டோம். ஃபகரா அலைனா, என்ன செஞ்சாங்க, அந்த வசனங்களை எங்களுக்கு ஓதி காமிச்சாங்க.
அவங்க ஓதி காமிச்சாங்க.
கபல ஐயத்த வல்ல, ஒழு செய்யறதுக்கு முன்னாடி. அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரியுது? இந்த சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு என்ன தெரியுது? ஓதி காண்பிப்பதற்கு என்ன தேவையில்லை. அப்ப குர்ஆனை தொடுறதுக்கு ஒரு தேவை, ஓதி காமிக்கிறதுக்கு ஒரு தேவையில்லைன்றது இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியுது. இது முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால வருது. அடுத்து வாங்க. அப்ப இந்த ஹதீஸ் புரிஞ்சா? முபாரக் புரிஞ்சா? ஹக்கு புரிஞ்சா? ஆரிஃப் பாக்குறீங்களா, கவனிக்கிறீங்களா? அடுத்த ஹதீஸ் பாருங்க. இப்ப அடுத்து பார்க்கணும், ஜுனுபான ஆணும் பெண்ணும், குளிப்பு கடமையான ஆணும் பெண்ணும், அதே மாதிரி ஹைல் நிஃபாஸ் உள்ள மாதத்தீட்டு உள்ள பிரசவத்தீட்டு உள்ள பெண்ணும் குர்ஆன் என்ன செய்யக்கூடாது? ஓதவும் கூடாது, ஓதவும் கூடாது, தொடவும் கூடாது. இதுக்கு ஆதாரமா நமக்கு ஹதீஸ்ல வருது, திர்மிதி கிதாப்ல வருது. சொல்லணும் திர்மிதி. அதுல வரக்கூடிய ஹதீஸ் பாருங்க. அறிவிக்கிறவங்க யாரு? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு யார் அறிவிக்கிறாங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு? கால ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்ரஇல் ஹாயிலு, லா ஹைலான பெண்மணி ஓத வேண்டாம், ஹைலான பெண்மணி வலல் ஜுனுபு, ஜுனுபான ஆணும் பெண்ணும் என்ன செய்ய வேண்டாம், ஓத வேண்டாம். ஷையம் மினல் குர்ஆன்,
குர்ஆனில் ஒரு விஷயத்தையும் ஓத வேண்டாம்.
குர்ஆனிலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஓத வேண்டாம். லா தக்ரஇல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷையம் மினல் குர்ஆன், லா தக்ரஇல் ஹாயிலு வலல் ஜுனுபு ஷையம் மினல் குர்ஆன்.
வல் ஜுனூப்.
அப்ப ஜுனுபான ஆணும் பெண்ணும் ஹைல் நிஃபாஸ் உள்ள பெண்மணியும் குர்ஆனிலிருந்து எந்த ஒன்றையும் என்ன செய்ய வேண்டாம், ஓத வேண்டாம். புரிஞ்சா? அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன தெரியுது? இந்த திர்மிதி ஹதீஸ்ல இருந்து
அப்ப நம்ம ஜுனுபா இருக்கும்போது நம்ம குர்ஆன்
ஜுனுபா இருக்கும் போது நம்ம தொடவும் கூடாது, ஓதவும் கூடாதுன்றது தெரியுது.
ஓதவும்
அடுத்த மேல வாங்க, அடுத்த ஹதீஸ் பாருங்க. இன்னும் மேல வாங்க, இன்னும் மேல வாங்க, மறுபடியும் பிரிண்ட் ஆகிருக்கு. இந்த ஹதீஸ் பாருங்க, சுனன் நசாயி அல் குப்ரான் போட்டிருக்கு பாருங்க. ரெண்டு தடவை ஹதீஸ் பிரிண்ட் ஆயிருக்கு. சுனன் நசாயி அல் குப்ரான் கீழே வருது இல்ல, வருதா? அதை யார் அறிவிக்கிறாங்க? அலியின் கால, அலி ரலியல்லாஹு அறிவிக்கப்படுகிறது. கால அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள், யக்ரவுல் குர்ஆன, குர்ஆனை ஓதுகிறவர்களாக இருந்தார்கள், அலா குல்லி ஹாலின், எல்லா நிலையிலும், இல்லல் ஜனாபத், அப்ப ஜுனுபான நிலையிலே தவிர மற்ற எல்லா நேரத்திலையும் குர்ஆனை ஓதுகிறவர்களாக இருந்தார்கள்.
எல்லா நேரத்திலும் குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக
புரிஞ்சா? அப்ப இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு என்ன விளங்குது?
ஜுனுபா இருக்கும் குர்ஆன் ஓதக்கூடாது, தொடக்கூடாது.
தொடக்கூடாது. அப்ப இந்த பாபுல நம்ம இந்த பாடத்தை நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குர்ஆனை என்ன செய்யணும்? ஒழுவோட தான் தொடரணும். ஆனா ஒழு இல்லாம ஓதுறதுக்கு அனுமதி உண்டு. அதே மாதிரி ஜுனுபானவங்க, மாதத்தீட்டு உள்ளவங்க, பிரசவ தீட்டு உள்ள பெண்மணிகள் எல்லாருமே என்ன செய்யணும்?
ஓதவும் கூடாது, தொடவும் கூடாது.
ஓதவும் கூடாது, தொடவும் கூடாதுன்றது நமக்கு தெரியும். புரிஞ்சா?